Welcome to Job Seekers five channel. இந்த வீடியோவில் வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, மோட்டார் வாகனம் பராமரிப்புத்துறை அங்கே வந்து பயிற்சி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அப்ரண்டிஸ் ட்ரைனிங் வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். இதில் வந்துட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ், அதாவது இந்த அஞ்சு இயர்ஸில் உள்ள அந்த அப்ளிகேண்ட் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒன் இயர் வந்துட்டு உங்களுக்கு அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கிராஜுவேட் அப்ரண்டிஸை பொறுத்த வரைக்கும் mechanical engineering or automobile engineering இந்த ரெண்டு முடித்தவங்களா இருக்கலாம். ட்ரைனிங் பிளேசஸை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. மந்த்லி ஸ்டைஃபண்ட் வந்து உங்களுக்கு ஒம்பதாயிரம் இருக்கும். டைமை பொறுத்த வரைக்கும் ஒன் இயர் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, டிப்ளமோ டிப்ளமோ கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் mechanical engineering and automobile engineering இதில் வந்து ஒரு அறுபத்தோரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. மந்த்லி ஸ்டைஃபண்டாக உங்களுக்கு எட்டாயிரம் ரூபா கொடுக்காங்க. ஒன் இயர் வந்து ஒர்க் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மினிமமாக எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் கிராஜுவேட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிகிரி இன் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபுல் டைமாக ரெகுலராக எடுத்து படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு டிப்ளமோ அப்ரெண்டிஸ்ஷிப், இதில் வந்துட்டு நீங்கள் வந்து டிப்ளமோ இன் இன்ஜினியரிங்கில் வந்து ரெகுலர் ஆர் ஃபுல் டைமாக முடிச்சிருக்கணும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அப்ரெண்டிஸ்ஷிப் ரூல்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன ஏஜ் இருக்கணுமோ அந்த ஏஜ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து உங்களுக்கு இருக்கும். அடுத்து டூரேஷன்ஸ் ஆஃப் டைமை பொறுத்த வரைக்கும் ஒன் இயர் தான். ப்ரீவியஸ் ட்ரைனிங், இதில் வந்து ப்ரீவியஸ் ட்ரைனிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் இதுக்கு not eligible அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறமா உங்களை வந்து ஷார்ட் லிஸ்டட் பண்ணிவிட்டு உங்களோட மெயில் ஐடிக்கு வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ப்ரொசீஜர் ஃபார் ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்றது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்துட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் வந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் ஃபார் அப்ளையிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை உங்களுக்கு டைம் இருக்குது. ஷார்ட் லிஸ்டட் டேட் வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்துட்டு கண்டிப்பாக வந்து வெளியிட்டுருவோம் அப்படின்னு இருக்காங்க. வெரிஃபிகேஷன்ஸ் ஆஃப் சர்ட்டு சர்டிஃபிகேட் ஷார்ட் லிஸ்டட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு first week of November twenty twenty ஃபைவ்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட் வந்துட்டு அந்த வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஹெச்டிடிபிஎஸ் அதுக்கடுத்து NAT education dot government dot in இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் உங்களோட நேமை வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு நான் டெலிகிராம் சே சேனலில் கொடுக்கேன். ஜாயின் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. Thank you friends. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.